Hello friends, welcome to Thakai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் இது வந்து நடுக்கம்பு சுத்து தான். இப்போ வந்து இது வந்து நடுக்கம்பு சுத்த நம்ம உருட்டு படத்தோட சேர்த்து அப்படியே ஒரு சுற்று சுற்றி நம்ம மேலே ஏறி அப்படியே மறுபடியும் இறங்குற வரிசையில் நம்ம கீழே இறங்க போகிறோம். வாங்க இந்த பாடத்தை நம்ம இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ கம்பு இது வந்து நடுக்கம்பு பாடம் தான். அதனால் கம்போட நடுப்பகுதியில் ரைட் ஹேண்டை வச்சு நம்ம பிடிக்கிறோம். ரைட் ஹேண்ட் வச்சு பிடிக்கும்போது நம்ம எந்த கையில் கம்பை பிடிச்சிருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட் லெக் தான் முன்னாடி இருக்கணும். அடுத்ததான் நம்ம ஏறு வரிசையில் இறங்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கம்பு வந்து ரைட் ஹேண்டில் இருக்குது, முன்னாடி லெஃப்ட் லெக் வச்சுருக்கோம். மேலே ஏறும்போது நம்ம மறுபடியும் ரைட் லெக்கை முன்னாடி தூக்கி வைப்போம். ரைட் லெக்கை முன்னாடி தூக்கி வைக்கும்போது அப்படியே பின்னாடி நம்ம ஒரு உருட்டு பாடம் போட்டு நம்ம அப்படியே சுற்றணும். இப்போ இந்த கம்பை எடுத்து அப்படியே காலை முன்னாடி வைக்கும்போது அப்படியே பின்னாடி ஒரு உருட்டு பாடம் போடுதோம். இந்த உருட்டு பாடம் போட்டுட்டு அப்படியே எடுக்கும்போது நம்ம அப்படியே ரவுண்டாக ஒரு சுற்று சுற்றிடுவோம். சுற்றிட்டு கம்பை இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்து இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு சுற்று சுற்றிட்டு இதை அப்படியே நம்ம கொண்டாந்து இங்கே சுற்றி இப்படி முடிக்கிறோம். கம்பை இப்படி பின்னாடி எடுத்து அது முடிகிறத வந்து நம்ம அப்படியே முன்னாடி கொண்டாடாமல் இதை அப்படியே நம்ம உடம்பு முன்னாடி இப்படி கொண்டாந்து இப்படி முடிக்கிறோம். இது இப்போ கம்பு மறுபடியும் இதே மாதிரி வந்துட்டு இப்போ கம்பு ரைட் ஹேண்டில் இருக்குது, அதுமாதிரி லெஃப்ட் லெக் முன்னாடி வந்து நமக்கு முடிஞ்சிட்டு இப்போ மறுபடியும் நம்ம முன்னாடி போகணும். இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஒரு பின்னாடி ஒரு உருட்டு போடுறோம். அப்படியே நம்ம கம்போடு சேர்ந்து ஒரு சுற்றி சுற்றி முடிச்சுட்டு அப்படியே அதே ஃப்ளோவில் கம்பை பின்னாடி சுற்றிட்டு அதை அப்படியே தலைக்கு மேலே சுற்றி நம்ம இங்கே முன்னாடி எடுக்கணும். பாருங்க, நம்ம முன்னாடி ஏறுதோம், ஒரு உருட்டு படம் போட்டு இப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டோம். அடுத்து பின்னாடி ஒரு சுற்றி சுற்றி நம்ம இந்த பக்கமாக இப்படி கொண்டாந்து முடிக்கிறோம். உருட்டு படம் போட்டு இப்படி முடிக்கிறோம்.
இதில் வந்து நம்ம பின்னாடி சுத்த உருட்டு படம் இருக்குது. அதுக்கப்புறம் கம்பை வந்து அப்படி பின்னாடி எடுத்து அப்படி தலைக்கு பின்னாடி இந்த பக்கம் கொண்டாந்து இங்கே முடிக்கிற இந்த படமும் சேர்ந்து தான் நம்ம இதில் ஒரே இதாக நம்ம போடுவோம். இது வந்து நம்ம அப்படியே ஏறு வரிசையிலையும் இறங்குதோம், இறங்கு வரிசையிலையும் இறங்க போகிறோம். பாருங்க, நம்ம பின்னாடி ஒரு உருட்டு படம் போடுவோம். போட்டு அப்படியே ஒரு சுற்றி சுற்றி கொண்டாந்து அப்படியே பின்னாடி ஒரு சுற்றி சுற்றி அப்படியே இங்கே பக்கமாக கொண்டாந்து அப்படியே முன்னாடி நம்ம முடிக்கிறோம். இந்த படத்தில் முதல்ல வந்து உருட்டு படத்தை தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை ப்ராக்டிஸ் பண்ணாதான் இது முதல்ல ஈஸியாக வரும். உருட்டு படம் ஒன்று, அதுக்கப்புறம் இப்படி நம்ம சுற்றி இப்படி தலைக்கு பின்னாடி கொண்டாந்து இப்படி எடுப்போம். இதுக்கு நான் ஒரு தனி படம் போட்டிருக்கேன். இந்த படத்தையும் இதை நீங்கள் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த படத்தோட லிங்க்கெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் அதெல்லாம் தனித்தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இது ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி நம்ம ஏறு வரிசை இறங்கு வரிசைக்குமே நான் தனியாக ஒரு படம் போட்டிருப்பேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணாதான் உங்கள் இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ஒரே இதாக பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே வரும். இப்போ நம்ம தயார் நிலையில் நிற்கிறோம். எடுத்து நம்ம ஆரம்பிக்கும் போது முதல்ல பின்னாடி ஒரு உருட்டு போட்டு அப்படியே சுற்றி சுற்றி கம்பு இப்படி எடுத்து முன்னாடி எடுத்து இப்படி முடிக்கிறோம். அடுத்து மறுபடியும் அடுத்த உருட்டு படம் இப்படி போட்டு இப்படி எடுத்தோம். இப்படி முடிச்சுட்டு அடுத்து இப்போ இறங்கு காலை அப்படியே கீழே தூக்கி வச்சு நம்ம அப்படியே கீழே இறங்குறோம். முடியும்போது மறுபடியும் கம்பு வந்து எந்த கையில் கம்பு இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் லெக் அப்படி முன்னாடி வந்துடும். நம்ம எப்படி ஏறு வரிசையில் இறங்குவோமோ அதே மாதிரி மேலே போய் முடிச்சுட்டு அப்படியே இறங்கு வரிசை போட்டு நம்ம கீழே இறங்கணும். இந்த படத்தை நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். இதுக்கு முன்னாடி நான் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி போட்ட எல்லா படத்தையுமே நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாதான் இதுக்கு அடுத்து நம்ம எல்லா படத்தையும் நம்ம சேர்த்து சேர்த்து போடுவோம். அப்போ ரொம்ப ஈஸியாகவே எல்லாருக்குமே வரும். சிலம்பத்தில் எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு நல்லாவே வரும். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ண பண்ண எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்லாவே வரும். இப்போ நீங்கள் பார்த்த இந்த சிலம்பம் பாடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய சிலம்பம் பாடங்களை கற்றுக்கிறதுக்கு மறக்காமல் Thakai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரக்கு மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.